எஸ்பிபி அவர்கள் முதல் பால்லே சிக்ஸர் அடிக்கிற மாதிரி தன்னுடைய முதல் பாடலே தமிழ்ல மிகப்பெரிய பாடகராக மலர்ந்தாரு. அடுத்ததாவே வந்து எம்ஜிஆர் சாருக்கு பாடல் பாடின இவர் ஆயிரம் நிலவா பாடல் மூலமா பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பரவுறாரு. சிவாஜி சாருக்கும் இவர் முதல் முதல்ல பாடின பாடல் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. இந்த பாடலை பாடுறதுக்கு முன்னாடி சிவாஜி சார் இவங்க சந்திக்கிறாங்க. அப்ப தம்பி, நீ எனக்காக உன்னோட மாடுலேஷன்லாம் மாத்தி பாடாத, உனக்கு எப்படி இயற்கையா பாடுவியோ அதே மாதிரி பாடு, அதுக்கேற்ற மாதிரி நான் நடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி அற்புதமா அந்த பாடலும் சரி இந்த பாடல் காட்சியும் ரொம்ப அழகா இருக்கும்.
தரையோடு வானம் விளையாடும் கோலம், இடையோடு பார்த்தேன் விலையாக கேட்டேன், இடையோடு பார்த்தேன் விலையாக கேட்டேன், செவ்வானம் போலே புன்னகை புரிந்தாள், புன்னகை புரிந்தாள். பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ.